ஓட ஓட ஓடோடி போறேன், காதல் தாண்டி ஓடோடி போறேன். ஏன் மாங்கா எடுபட்ட பையன் மாங்கா. ஏங்க எங்கள் அத்தை மையன் பேர் மாங்கா. அவனுக்கு பேர் என்னன்னு சொல்ல விரும்பலைங்க. அவன் பேர் இது அதான் என்ன பட்ட பேர் வந்து மாங்காங்க. எதுக்கு மாங்கான்னு அவனுக்கு பேருன்னு கேளுங்க. சின்ன பிள்ளையில ஒரு பத்து பன்னெண்டு பத்து வயசு இருக்குங்க எனக்கு. பத்து வயசு இருக்கும். பத்து வயசு எட்டு வயசு ஏழு வயசு எனக்கு தெரில. அந்த வயசில் மாந்த போய் மாங்காய் பிடுங்க போனோங்க. மாங்காய் திருடிக்கிட்டு இருக்கல பையன் என்னைய மட்டும் விட்டுவிட்டு மாந்தப்புக்காரன்ட்ட பிடிச்சி கொடுத்துவிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டாங்க. என்னைய மாந்தப்புக்காரர் பிடிச்சி மாமரத்தில் கட்டி வச்சுட்டாரு. கட்டி வச்சு ஒரு நாள் பூரா அங்கேயே நின்றே பார்த்துக்க. நின்றே இப்படி நீல்டவுன்லேயே நின்றுட்டாரு. மொட்டி போட்டே நின்றே மாங்காயை பிடுங்கின மாங்காயை பூரா ஜமந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் எங்கள் அப்பா வந்து வஞ்சார். எதுக்குடி போனேன், எதுக்கு போனேன் மாங்காய் மாந்தப்பு பொண்ணையார் போச்சுறது, அதுவும் பாம்பளை பயிலோட சேர்ந்து எதுக்கு போனேன், திருட்டு முண்டை எதுக்கு முண்டை போனேன் அப்படின்னு எங்கள் அப்பா வஞ்சார். ஏப்பா ஏப்பா நான் அம்மா நான் இல்லை ஆரோடையும் சேர்ந்து போகல, நம்ம அத்தை மையனோட தான் சேர்ந்து போனேன், அவன் என்னை விட்டுட்டு ஓடியாந்துட்டேன் அப்படின்னு. ஏன்டா அப்படி விட்டுட்டு ஓடியாந்தா, பாப்பா கூட்டிகிட்டு ஓடியாரம்லடா அப்படின்னு சத்தம் போட்டார். அந்த திருட்டு பைப்பில் ஓடிய போயிடுச்சு. இப்போ பெரிய இளவட்டமானதுக்கப்புறம் என்னை கட்டிக்கிற சொல்லி சொன்னாங்க. அப்படி சொல்கிறப்ப ஆமாம் நான் அந்த பிள்ளையெல்லாம் கட்ட மாட்டேன், கருப்பாக இருக்கு, எனக்கு வேணாம் அந்த பொண்ணு அப்படின்ட்டேன். அப்படின்னு சொல்லிவிட்டு எவ்வளோ இழுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமும் ஓடி போயிட்டேன் பார்த்துக்குங்க. ஊரை விட்டேன். ஊரை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு. பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ என் வீடியோவை பார்த்துவிட்டு எங்கள் அம்மாட்ட ஃபோன் அடிச்சிருக்கேன். ஃபோன் அடிச்சு எங்கள் அம்மா நம்பர் எப்படி வாங்கினேன்னு தெரில. என் நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் அடிச்சு ஏழை இல்லை பாடு என்னல இப்படி அழகாக இருக்கேன், இப்படி குண்டாயிட்ட, முத ஒல்லிய கண்ணங்கரேன்னு ஒன்றரை முளை உதட்ட வச்சுக்கிட்டு தெரிஞ்ச இப்போ என்னல இப்படி ஆயிட்டேன் அப்படின்றேன். போடா விட எடுவட்ட வயமேனே என்னைய வேணாம் அப்படி ஓடி போயிட்டு என் ஜீமியா தங்க ஜீமியா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல இந்த பொண்ணை நான் கட்டிக்கிறேன்னு கட்டிக்கிருச்சு. ஏங்க உறவுண்டு எதுக்குங்க அத்தமைய மாமன் இங்கே இருக்கியே? ஆ நொண்டியோ நொடமோ கூணோ குறுகோ கருப்போ சிகப்போ என்னத்தையோ நம்ம மாமன் பிள்ளை அத்தம் பிள்ளைன்னு கட்டிக்கிறணும். அப்படி கட்டிக்கிட்டா என்னைக்கு அந்த அந்த நன்றி மறக்காமல் இருப்பாங்க. ரத்த சொந்தம்ன்றது தானாட்டம் சதம் ஆடும்ன்றாங்களே, அதே மாதிரி சதம் ஆடும். நம்ம நம்ம மனசுக்கு நம்ம மாமமையை நம்ம அத்தை மாமாவை பார்த்துக்கணும், நம்ம அத்தையை பார்த்துக்கணுன்ற எண்ணம் அப்படி உருவாகும். அப்படிலாம் விட்டு விட்டு சொந்த பந்தத்தை விட்டுவிட்டு நல்ல பொண்ணாக வேணும், அழகு பொண்ணாக வேணும்னுட்டு எவளையாவது கூட்டிக்கிட்டு ஓடுறது. இப்போ பார்த்துவிட்டு முட்டுறது. பல வருஷம் ஆச்சுங்க, நான் பார்க்கவே இல்லை அவங்கள. அதுக்கப்புறம் இப்போத்தே என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. மாங்கா மரியாதை கெட்டு போயிடும், இனிமேல் அழகாக இருக்க குமுக்குன்னு குமுளி பாசு மாதிரி இருக்கேன்னு எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்டா. ஆமாம் சொல்லிவிட்டேன். வெட்டோண்டு துண்ணு ரெண்டுடி எங்கே எங்கள் அப்பா சொல்ல சொல்ல கேட்காம என்னை வேணாம்ட்டு ஓடுனேன். இப்போ வந்துக்கிட்டு என்னடி இப்படி அழகாக மாறிட்டியா, என்ன பெரிய அழகு வடியுது, நீ வந்து அண்டாவை எடுத்து புடி எருமாட்டு பையன். பிடிச்சதை லைக் பண்ணுங்க. குடும்ப விஷயத்தை பேசுகிறேன்னு நினைக்காது. அவன்கிட்ட இதெல்லாம் வையணும்னு தோணுச்சு, ஆனால் ஃபோனில் முட்டு வைய முடியல, மனசு பட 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 படன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இங்கே சொல்கிறேன். ஆமாம் லைக் பண்ணுங்க.